നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ। ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ? ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ?
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரிக்குவயர்மெண்ட் வீடியோ. நமக்கு பத்து வீல் மற்றும் பன்னிரெண்டு வீல் டிப்பர் லாரி வாடகைக்கு தேவைப்படுது. பத்து வீல் மட்டும் பன்னிரெண்டு வீல் டிப்பர் லாரி வாடகைக்கு தேவைப்படுது. பத்து பத்து வீல் டிப்பருக்கு பார்ட்டி சீர்காழியில் கேட்குறாங்க. சீர்காழியில் பத்து வீல் டிப்பருக்கு கேட்குறாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா கொடுத்துருவாங்க. டிரைவருக்கு ரூமும் கொடுத்துருவாங்க. ரூமும் வண்டிக்கு மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா கொடுத்துருவாங்க. டிரைவரோட சேர்த்து தான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா மாதம் கொடுத்துருவாங்க. வண்டி மாதத்தை இருபத்தாறு நாள் தான் ஓடும். இருபத்தாறு நாள் ஓடும். டெய்லி ஒரு இருநூறு கிலோமீட்டர் வச்சு ஓடும். ஓட்டுற நாள் இருநூறு கிலோமீட்டர் வச்சு ஓடும். மந்த்லி பேமெண்ட்டு தான். பகலில் மட்டும்தான் ஒர்க்கு, நைட்டு கிடையாது. பகலில் மட்டும்தான் ஒர்க்கு. சீர்காழியில் இது மந்த்லி பேமெண்ட்டு மாதம் பத்து வீலுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அப்புறம் பன்னிரெண்டு வீலுக்கு திருவள்ளூரில் கேட்குறாங்க. அப் அண்ட் டவுனு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு ட்ரிப்புக்கு ஆறாயிரம் ஆறாயிரரூவா சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு ட்ரிப்புக்கு ஆறாயிரரூவா சொல்கிறாங்க. மூணு நாளைக்கு ஒருக்கா பேமெண்ட்டு. டீசல் அட்வான்ஸ் வேணும்னா போட்டுருவாங்க. டீசல் அட்வான்ஸு கொடுத்துருவாங்க. அப்புறம் டெய்லி மூணு ட்ரிப்பு அடிக்கிறாங்க. அதிகபட்சம் நாலு ட்ரிப்பு வரை அடிக்கலாம். மூணு ட்ரிப்பு அடிச்சிட்டு இருக்காங்க. டிரைவரை பொறுத்து நாலு ட்ரிப் அடிக்கிறவங்க உண்டு. அப்புறம் பத்து வீலு பன்னிரெண்டு வீல், பத்து வீலுக்கு சீர்காழி, பன்னிரெண்டு வீலுக்கு திருவள்ளூரில் கேட்டிருக்காங்க. ரெண்டும் ஒரே பார்ட்டிக்கிட்ட தான். யாருக்கிட்ட வண்டி இருக்குது, வண்டி ரெண்டு ஏதாவது ஒரு சைட்டில் விடலாம்னு உண்டுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு செட் பண்ணி தரேன். ரெண்டு இடத்துலையுமே கிராவல் தான், கிராவல் தான். வேறு எந்த கல்லோடதும் கிடையாது. கிராவல் தான் ரெண்டு இடத்துலையுமே. சீர்காழிலையும் திருவள்ளூர்லையும். சீர்காழியில் பத்து வீலும் திருவள்ளூரில் பன்னிரெண்டு வீலும் கேட்டிருக்காங்க. இந்த லோடு யாருக்காவது செட் ஆகும்னா கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.